இந்த தலைமுறையில் ஒரு ஆவிக்குரிய முன்னேற்றம் உண்டாகும் என்று நான் நம்புவதன் காரணம் எனக்கு உண்டான ஒரு சொப்பனத்தின் அடிப்படையில் மட்டுமல்ல, அந்த சொப்பனம் உண்டான பிறகு ஒரு வசனத்தின் வெளிப்படுத்தல் கர்த்தர் தந்தார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வசன விதமாய் சொல்லுகிறது, நான் வாசலிலே நின்று தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு வாசல் திறந்தான், அவனிடத்திலே சென்று அவனோடும்.
അവനെ
இங்கே சொல்லப்படுகின்ற அந்த பந்தி எதை காட்டுகிறது, அதை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டுள்ள முக்கிய சபையினுடைய ஐந்து விசேஷிதமான காரியங்களை பார்க்கணும். நிர்வாணத்தை குறித்து சொல்லுகிறது, வறுமையை குறித்து சொல்லுகிறது, சிரமத்தை குறித்து சொல்லுகிறது, குறித்து சொல்லுகிறது.
അരിഷ് നഗ്നത
அனைத்தும் எழுத்தின்படி நாம் வியாக்கியானிப்பதல்ல, வார்த்தையில் உள்ள அத்தனை வெளிப்படுத்தல்களும் திருவசனத்துக்குரிய எந்த வார்த்தைகளும் வசனத்தை வசனத்தினாலேயே வியாக்கியானிக்க வேண்டும். லவோதிக்கேயா சபையில அனைவரும் நிர்வாணிகளாக இருந்தார்களா? உடை இல்லாமல் இருந்தார்களா?
അല്ല.
இல்லை.
പിന്നെ
பின்ன ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் சொன்ன நிர்வாணம் என்ன?
വച
வார்த்தையை வார்த்தையினாலேயே நாம் வியாக்கியானிக்கும் போது அது அவர்களுடைய நீதி கிரியைகளை காட்டுகிறது. லவோதிக்கேயா சபையினுடைய நீதி கிரியைகள் அனைத்தும் இழந்து போய்விட்டது.
അവർ
அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் தழக்கங்களினாலே அது இழந்து போயிருக்கலாம்.
ലവോദ
லவோதிக்கேயா சபைக்கு மட்டுமல்ல, நமக்கும் அப்படி ஏற்படுவது சகஜம். அவருடைய குருட்டுக்கான் அது வசனத்தை வசனத்தினாலேயே நாம் வியாக்கியானிக்கும் போது இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான வெளிப்படுத்தல் இல்லாதபடி காட்டுகிறது.
യേശു
தனி நபர்களுக்கும் குடும்பங்களுக்கும் சபைகளுக்கும் தெய்வீக வெளிப்பாடு இல்லாமல் போகிறது. இவ்வாறாக ஆவிக்குரிய நிலையில் நாம் அதை வியாக்கியானிக்கும் போது இந்த பந்தியினுடைய காரியமும் ஆவிக்குரிய நிலையிலேயே நாம் வியாக்கியானிக்க வேண்டியது அவசியம். அவ்வாறு நாம் வியாக்கியானிக்கும் போது புதிய வெளிப்பாட்டிற்கு நேராக ஆவியானவர் நடத்துகிறார்.
ലവോ
லவோதிக்கேய சபை ஆவிக்குரிய நிலையில அழிந்து கிடக்கிறது. ஆனால் ஒரு ஆவிக்குரிய பந்தியை ஆயத்தம் பண்ணி ஆண்டவர் காத்திருக்கிறார். பந்தியை நாம் ஆவிக்குரிய நிலையிலேயே வியாக்கியானிக்க வேண்டும். அது ஒரு ஆவிக்குரிய செழிப்பை காட்டுகிறது. நாம் தேவ சத்தத்தை கேட்டு கர்த்தருக்கு கீழ்ப்படியா மனம் பொருந்தும் போது கர்த்தர் ஆயத்தம் பண்ணுகின்ற ஆவிக்குரிய செழிப்பை நமக்கு வழங்குகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஆவிக்குரிய செழிப்பை குறித்து மூன்று காரியங்கள் பவுல் சொல்லுகிறார். ஆண்டவருடைய எல்லா நிறைவும் அடையும் அளவும் வளர்ச்சி அடைவது, கிறிஸ்து இயேசுவினும் சிரசளவும் வளருகிறது, கிறிஸ்துவுக்குள் பூர்ணராக்கப்படுவது. இந்த வளர்ச்சி எல்லாம் நடைபெற வேண்டியது இந்த பூமியிலேயே ஆகும். பரலோகத்தில் எவரும் ஆவிக்குரிய நிலையில் வளருவது கிடையாது.
மாமிசமும் உலகமும் பிசாசும் உள்ளார். இந்த உலகத்தில் வைத்தே நம்மை ஆவிக்குரிய நிலையில் வளர்த்த ஆண்டவர் விரும்புகிறார். ஆவிக்குரிய செழிப்பை நம்முடைய கர்த்தர் விரும்புகிறார். யூதர்கள் மத்தியிலே பிறந்து வளர்ந்த நம்முடைய ஆண்டவர் யூதர்களுடைய உணவு பழக்கத்தின் வாயிலாக ஒரு செய்தியை தருகிறார். யூதர்களுடைய உணவு ஒழுக்கத்தில் மாலை நேர உணவு என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக காணப்பட்டது.
അങ്ങനെ
அப்படியானால் நான் நம்புகிறேன், மிக சிறப்பான சிறந்த உணவை ஆயத்தம் பண்ணி கர்த்தர் நமக்காக வாசலிலே காத்து கொண்டிருக்கிறார். தேவ ஜனம் தேவனுடைய செழிப்பினால சம்புஷ்டமாக்கப்படுகிற ஒரு நிலைக்கு வரப்போகிறது.
യേശു
இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகைக்கு முன் நித்திய ஜீவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேர்களையும் அந்த செழிப்புக்கு நேராக நடத்துவார்.
നിത്യ സ
எல்லா தேசங்களிலும் ஆவிக்குரிய எழுப்புதலின் நிலை ஏற்படும்.
ഓ
ஒவ்வொரு உள்ளூர் தேவ சபைகளும் அந்தந்த தேசத்திற்கு இழக்கப்படுகின்ற ஆத்துமாக்களை குறித்து வேதனைப்படுபவர்களாய் மாறும்.
അതാ നഷ്ട
உங்கள் அனைவரையும் பயன்படுத்த விரும்புகிறார். உங்களுடைய உள்ளூர் சபையிலே ஒரு ஆவிக்குரிய முன்னேற்றம் உண்டாக கடவுது. கர்த்தர் அதற்காக உங்களை பயன்படுத்துவாராக.